இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to the Kalakkal Cinema viewers.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal viewers.
And
So yes, இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து பளிச்சுன்னு இருக்கோம், என்னன்னே தெரில. ஸோ எஸ், இன்னைக்கு வந்து ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸே நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே பெருமை சேர்த்திருக்காரு ஒருத்தர்.
நானும் நானும் சரி, ஓகே.
கமெண்ட்ஸில் கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
அதாவது யாருன்னா நம்ம
தனுஷ் வந்து பெருமை சேர்த்திருக்காரு. எஸ், அவர் ஜேர்னி ஒரு பதினெட்டு வருஷம் ஆக போகுது, பது பதினேழு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் போயிட்டே இருக்காரு.
ஆமாம்
இவ்வளோ பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அவர் தான் வந்து ஃப்ரான்ஸ் வரையும் போய் நடிச்சிருக்காரு.
ஆமாம்
ஆனால் அவங்க படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரான்ஸ் ரிலீஸ் ஆன மே ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த படத்தை இப்போ கூடிய விரைவில் வந்து ஜூன் மாதம் வந்துட்டு நம்ம தமிழ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ம் தமிழில் அந்த படத்தோட பேர் என்னன்னா பக்கிரி அப்படின்ற படத்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலி இங்கிலீஷில் என்ன பேர் சொல்லுங்கள்?
ஆமாம், இங்கிலீஷில் என்ன தெரியுமா?
ம் extraordinary journey of the Fakir அப்படின்னு சொல்லி release.
ஆ Extraordinary of the Fakir. பா, நமக்கு அந்த டைட்டில் சொல்கிறக்கே எப்படி இருக்கே, அவர் படத்தையே நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
ஸோ எஸ், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தா அவருக்கு இவ்வளோ தூரம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும் இல்லையா?
எஸ், ஆமாம். ஐக் வாட்ரோபோட the extraordinary journey of the Fakir அப்படின்ற ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு காமெடியான ஒரு படம்.
ஹைக் வேட்ரோப் தான் வந்து அந்த ஆத்தர் நேம். நாங்கள் வந்து சேர்த்து படிச்சா நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது.
ஆமாம்,
ஸோ ஆத்தர் அந்த ஒரு நாவல் தழுவி எடுத்திருக்காங்க. இந்த நாவல் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியான நாவல்.
எஸ்
பொதுவாகவே வந்து நடிப்புக்கு பஞ்சமே கொடுக்க மாட்டார் நம்ம தனுஷ். அந்த வகையில் ஒரு காமெடியான ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
எஸ்,
இந்த படத்துக்கு மதன் கார்கே வந்து லிரிக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. யார் இசையமைச்சிருக்காங்க?
ஆமாம். இசையமைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அமித் திரிவேதி அப்படின்ற ஒருத்தர் தான் இசையமைச்சிருக்காரு.
அமித் திரிவேதி.
ஆமாம், அவர் தான் இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிக்கோலஸ் எரோரா வந்து பின்னணி இசையமைத்துள்ளார். இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வர ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது.
யா, So S,
so already release ஆன ஒரு படம் ஃப்ரான்ஸில் இப்போ தமிழ்லேயும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தனுஷ் சார் வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம
இருக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கு ஆல்ரெடி நம்ம அமிதாப் பச்சன் சார் கூட பார்க்கும்போதே வந்து ஒரு பயங்கரமான ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஹிந்தி படத்துலேயே வந்து வேற லெவல் நடிச்சிருப்பாரு.
நம்ம தமிழ், ஹிந்தி, பிரான்ஸ் வரையும் போய் கலக்கிட்டு வந்திருக்காரு நம்ம தனுஷ்.
ஸோ
ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய பெருமை சேர்த்திருக்காருன்னே சொல்லலாம்.
எஸ், இந்த படம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் இருபத்தொன்று ரிலீஸ் ஆகும். ஸோ எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணு. அது இல்லாமல் தனுஷ் சார் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு,
Extraordinary journey of the Fakir வந்து இங்கே இந்தியாவுக்கு வரது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து என்னை பயங்கரமாக உழைக்க வச்சிருக்கு, கடினமான ஹார்ட் ஒர்க்கை போட வச்சிருக்கு, என்னோட நிஜமான டேலண்ட்டை வெளில கொண்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So all the very best Dhanush and team. கண்டிப்பாக இது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் நிறைய ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட், அப்புறம் இருக்கிற எல்லா வீட்டு சாண்டல்வுட்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நீங்கள் கலக்க கலக்கல் கலக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய யா.
எல்லாத்துலேயும் கல கலக் கலக்கல் டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம் முட்டை punch. Okay,
So next news என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சியான் விக்ரம். ஸோ அவரும் ஒரு ஃபைனஸ்டான ஆர்டிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்,
தனுஷ் எப்படி யதார்த்தமாக நடிப்பாங்களோ இவங்க அதை விட யதார்த்தமாக நடிப்பாங்க. டக்குன்னு வெயிட் கம்மி பண்ணிடுவாரு, டக்குன்னு அப்படியே ஃபேட் ஆயிடுவார், அந்த மாதிரி நடிப்பார்.
உடம்பு ஆ
ஸோ லைனாக பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகல, பட் லைனாக இருக்குது. லைனாக துருவ நட்சத்திரம் இருக்குது, அதுக்கப்புறம் கடாரம் கொண்டான் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம பொன்னியின் செல்வன் அந்த படத்தில் வந்துட்டு கமெண்ட் ஆயிருக்காரு.
ஆமாம் லைனப்பில் இருக்குது, கம்மிட் ஆகிருக்காரு. ஸோ
இது மாதிரி நிறைய படங்கள் இருக்கும் போது இன்னொருத்தர் படத்துலையும் கமெண்ட் ஆயிருக்காரு.
யார் அந்த டிரெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம
இந்த டிமாண்டி காலனில எடுத்து சென்னையில் டிமாண்டி காலனி ஒரு ஏரியாவே பரபரப்பாக்குனார்ல. இன்னொரு படம் கூட எடுத்திருந்தாரு, இமைக்கா நொடிகள். கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு ஃபிலிம் இல்லையா?
ஆமாம் நம்ம சூப்பரான லவ் ஸ்டோரி அண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்டோரி.
லவ் ஸ்டோரியா?
ஆமாம், அதர்வாக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன லவ் வேற லெவலில் இருக்கும்.
அட பாவி, படத்துல எத்தனை இருக்கு.
இருந்தாலும் நமக்கு லவ் தான் முக்கியம்.
சரி, ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஸ்டோரி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஸோ தொடர்ந்து வந்து கண்டிப்பாக
ஸோ அந்த ஃபிலிம் எடுத்து நம்ம அஜய் தான் வந்து இந்த படத்தை எடுக்க போறாங்க.
அஜய் ஞானமுத்து அவர் தான் இந்த படத்தையும் வந்து எடுக்க போகிறாரு.
யா,
ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸோட அப்படியே கலந்து த்ரில்லரெல்லாம் கலந்து கொடுக்க போகிறாரு.
ஆக்ஷன் ட்ராமா. ஆமாம், நிறைய விக்ரமோட படம் வந்து ஆக்ஷன் ட்ராமால வந்துருக்கு. ஸோ இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும், அற்புதமா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எஸ்,
ஸோ அஜய் ஞானமுத்தோட மூணாவது படைப்பில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும். பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் எத்தனை பேர் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா நீங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, உங்க லவ் டுவர்ட்ஸ் தனுஷை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு விக்ரம் ஃபேன்ஸ், chiyaan vikram ஃபேன்ஸ் வந்துட்டு நிறைய ஆல் the best சொல்லலாம். ஏன்னா நிறைய படங்கள் லைன் அப்ல இருக்கு இல்லையா?
எஸ்.
ஸோ இதோட வந்து நாங்கள் அப்படியே கிளம்பிக்கிறோம். நிறைய உளறிட்டோம், அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாரி. மறக்காம நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்காக இல்லைனாலும் சியான் அண்ட் நம்ம தனுஷ்காக மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema. Tata Baba, take care from Swathi Krishnan.